வணக்கம் மக்களே, நான் தான் நேத்தே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த புண்ணிய ஆத்மாக்கள் டிராமா அவங்க போடுவாங்க. இந்த ரெட் டீம் வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா தோத்தீங்க, என்னடா ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்களே எங்களால முடியல சார், எங்களால அந்த அளவுக்கு கஷ்டமா அவங்களை கஷ்டப்படுத்தி விளையாட முடியல சார் அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டு பண்ணுவாங்க. நேத்தே வந்து நான் சொல்லியிருந்தேன். சோ அதே தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்களை முட்டாளாக்குற ஒரு நிகழ்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற்றிட்டு இருக்காங்க இப்ப லைவ்ல. சோ கூட முத்துக்குமார் ராண ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதை இந்த பிஆர் கும்பல்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி கொண்டு போறாங்க. சோ அது என்ன எதுங்கிற டீடைலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மூச்சு அரைக்க பேசுறேன், கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க சரியா? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க அக்கா எங்க அக்கா சௌந்தர்யா அக்கா ஃபர்ஸ்ட் ரீகிரியேட் பண்ணிடுறேன், அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். மக்களை மக்களை முட்டாளாக்கிய தருணம் சரிங்களா? ஏய் மச்சான், இவங்கெல்லாம் என்ன கேம் ஆடுறாங்கன்னே தெரியல மச்சான். மச்சான் முத்துக்குமர வந்ததுல இருந்து முத்து பேசிட்டு தான் மச்சான் இருக்கான், என்ன பண்றானே தெரியல மச்சான். அருணுக்கெல்லாம் அடிப்படவே இல்லை மச்சான், பொய் சொல்றான் மச்சான். அருண்லாம் பொய் சொல்ல, எனக்கு தெரிஞ்சு இங்க யாருக்குமே அடிபட்ட மாதிரியே தெரியல மச்சான், எல்லாருமே பொய் சொல்றாங்க மச்சான். ஆஹ் அப்படியா மச்சான்? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க மக்களே. இப்படி சொன்னா நீங்க நம்பிடுவீங்களா மக்களே? என்ன நடக்கு பாக்குறவங்களா முட்டா பலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரியல. நேத்து என்னன்னா ஜாக்லின் சொல்றாங்க, இவங்க வந்து ஒன் ஹவர் எபிசோடு தான் பாப்பாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல்லா உட்காந்துட்டு பாத்துட்டு இருக்க மாட்டாங்க, நீ மூடு அப்படின்னு ராணுவ சொல்றாங்க. அப்ப யாருக்கு அப்ப வரல சௌந்தர்யாவுக்கு கோவம், நீ எப்படி மூடுன்னு சொல்லலாம், நீ எப்படி மூடுன்னு சொல்லலாம் அப்படின்னு கோவம் வரல. இப்ப மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க ஜாக்லின். இதுல மக்களை முட்டாளாக்கிட்டு நினைக்கிறாங்க இவங்க. ஆனா மக்களே யாருன்னு மக்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு தெரியும்ல, நமக்கு தெரியும்ல. அவங்க மக்கள் முட்டாள் நடத்திக்கிட்டு ஒரு தப்பு பர்ஃபார்மன்ஸா நைட்டு ஜாக்லின் போடுறாங்க. இவங்க என்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்க போறாங்களா, ஒன் ஹவர் தான் பாப்பாங்க அப்படின்ட்டு. இவங்க சௌந்தர்யா என்னன்னா காலையிலே நான் ஒரு இன்னசென்ட், எனக்கு எதுவுமே தெரியாத மக்கள் அப்படின்னு ஒரு ஆக்ஷனை போறாங்க. இதெல்லாம் நீங்க நம்புவீங்களா சொல்லுங்க. ஆனா இதையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பிஆர் கும்பல மண்டையை வச்சு அண்டை கொடுக்குறேன்னு சுத்திட்டு இருப்பாங்க. அங்க பாருடா செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியலடா, பாவுண்டா எங்க தங்க பியூர் சோல்றா அப்படின்னு சொல்லிட்டு நேத்து ஒரு பிக்சர் விட்டாங்க பாத்தீங்களா, மூணு பேர் நின்று அழுகிற மாதிரி, அருண் மூணு பேரும். அதை சிவாஜி கணேசனு, ஜெமினி கணேசன், சாவித்திரி பாசமலர் படமா என்ன படம்னு தெரியல, அதுல நிக்கிற மாதிரி பியூர் சோல்னு போட்டு ஒரு ஒரு இதை ரெடி பண்ணி விட்டுருக்காங்கயா. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிவிட்டு இப்ப வந்து நின்னுகிட்டு படாத பாடு படுத்திவிட்டு எல்லாரையும் போட்டு முதல்ல உங்க கேம் ஜெயிக்கிற நிலைமையில இருந்தப்ப எல்லாரையும் போட்டு படாத பாடு படுத்திவிட்டு கடைசியில வந்துட்டு ஏன்டா தோத்தீங்கன்னு கேட்டா அருண் ரொம்ப நல்லவன், அவனால எதுவுமே பண்ண முடியல, அவன் கடைசி வரைக்கும் எதுவும் பண்ண மாட்டான்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு, ரொம்ப நல்லவனா இருக்கான், விஷால் எதுவும் பண்ணணும்னு நினைக்கல, நினைச்சிருந்தா பண்ணிருப்பான் அப்படிங்கிறது. என்னால எதுவுமே பண்ண முடியல. என்ன பண்றாங்க அப்படின்னா இங்க எல்லாரும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும்தான் உண்மையா இருக்கேன்னு சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணாங்க. எய்தாப்புல ரயானும் ஜாக்லினும் உட்கார்ந்து தான் இதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க, மச்சான் இங்க எல்லாருமே அப்படித்தான்டா நடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையுமே வந்து பாத்தீங்கன்னா குத்தி காட்டுற மாதிரி தான் பேசுறாங்க சௌந்தர்யா. சோ நீங்க சொல்லுங்க, இதை நீங்க நம்புவீங்களா? சௌந்தர்யா போடுற இந்த நாடகத்தை நீங்க நம்புவீங்களா? அவங்க உண்மையிலே அந்த மனசாட்சிக்கெல்லாம் பயந்து அடுத்தவங்களை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னா தோத்து போனாங்க. மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க, சரியா? சோ ரெண்டாவதா அருண் ராணுவும் ரெண்டு பேரும் சோபால உட்காந்து ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. யாரை பத்தினா அன்சிதா பவித்ரா ஜனனியை பத்தி. இதை இந்த பிஆர் கும்பல் வந்து எப்படி வந்து போர்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த இந்த முத்துக்குமரன் இருக்கானே பேக் பைட்டிங் பண்றதே வேலையா இருக்குங்க, ராணுவ இருக்கானே என்னென்ன பேசுறான் பாருங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தெரியாம தான் கேக்குறேன், பேக் பைட்டிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க செய்யாத விஷயத்த அவங்கள ஒரு மாதிரி பிணைச்சு வந்து பேசுறது, சரிங்களா? நடக்கிற விஷயத்தையும் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பேசுறது அது பேக் பைட்டிங் கிடையாதுன்னா தற்கூரி பயல்களா. அதுக்கு பேர் வந்து இவன் இப்படி விளையாண்டுட்டு இருக்காங்கன்னா நம்ம இதுக்கு ஏத்த மாதிரி விளையாடுண்டான்னு அவங்க ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? பேக் பைட்டிங்கிறது வேற, இல்லாத விஷயத்தையும் இல்லாததையும் ஒண்ணு ஒண்ணு உள்ள அரைகுறையா காதுல வாங்கிட்டு போர்ட்ரேட் பண்ணி எல்லாத்தையும் கலந்து சொல்றதுக்கு பேர் தான் பேக் பைட்டிங், சரியா? அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கடா தற்கூரி பேர்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, பவித்ரா ஜனனி இருக்காங்க, பட் பவித்ரா ஜனனி வந்து ஓப்பன் ஆகணும்னு ஒரு நாள் எல்லாரும் ஆசைப்பட்டோம். ஆனா பவித்ரா ஜனனி ஓப்பன் ஆகும்போது அவங்க வேற மாதிரி ஓப்பன் ஆகுறாங்க, ஒரு நல்ல மாதிரியே ஓப்பன் ஆக மாட்டாங்க, எக்ஸ்போஸ் ஆகல, அவங்க வேற மாதிரி எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அது எப்படின்னா கடிக்கிறது, சாப்பாட்டு விஷயத்துல ஒரு விஷயம் பண்றது, சாப்பாடை கம்மியா வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றாரு முத்துக்குமரன் சொல்றாரு. அதே மாதிரி அன்சிதாவை பத்தி ராணுவ சொல்றாரு. ராணுவ வந்து பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லிட்டு அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. பவித்ரா ஜனனி சொல்றது ஆமா அப்படிதான் அப்படிதான் நானும் பாக்குறேன். அதே மாதிரி அன்சிதா அன்சிதா ஃபுல்லி நெகட்டிவ்னு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்றாரு. ஆமாங்க, ஃபுல்லா நெகட்டிவ் தாங்க. நான் முன்னாடி வீடியோல சொன்ன மாதிரி உங்களுக்குன்னா ஆஹா எங்களுக்குன்னா ஓகோங்கிற ஒரு கருத்து பேசுறாங்க இல்லையா? ஜெஃப்ரி உள்ள நின்னா தப்பு இல்ல, முத்துக்குமரன் உள்ள நின்னா தப்பு, இவங்க டீம் சேர்ந்து மத்தவங்களை அடிச்சா தப்பு இல்ல, ஆனா இவங்களை யாரும் டீமா சேர்ந்து அடிச்சா தப்பு, இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க இல்லையா? டோட்டலி நெகட்டிவ் சைடு யாருன்னு கேட்டீங்கன்னா அன்சிதா தான் நான் சொல்லுவேன். முத்துக்குமரன் சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, இதுல ஏதாவது தப்பு இருக்கா? இதை பிஆர் கும்பல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெருசா அப்படியே போர்ட்ரேட் பண்ணி ஐயோ அம்மா அம்மா அப்படிலாம் வந்து பேசுறதுக்கு இதுல என்ன இருக்கு என்ன இருக்கு? இல்ல இவங்கள மாதிரி இல்லாத பொல்லாத உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களா? இல்ல இவங்க சௌந்தர்யா மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அடிபட்டதெல்லாம் பொய் அப்படின்னு எல்லாருக்குமே அடிபட்டுச்சுங்க, எல்லாருக்குமே அடிபட்டுச்சுங்க, சரியா? ஒரு சில ஆட்கள் தான் இடையில ஆக்டிங் போட்டு விட்டாங்க. நம்ம அஞ்சு மாதிரி அஞ்சு அஸ்வின் மாதிரி ஆட்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இடையில ஆக்டிங்கை போட்டு விட்டாங்களே தவிர மத்தபடி எல்லாருக்குமே அடிபட்டுச்சுச்சான். யாருக்கும் அடிபடாமலாம் இல்ல. அருணுக்கெல்லாம் சரியான அடி, கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருந்தா புத்திர பாக்கியம் போயிருக்குமேங்கிற மாதிரி கையில பட்டது கொஞ்சம் லெஃப்ட் சைடா இல்ல ரைட் சைடு கொஞ்சம் லெஃப்ட் சைடு தள்ளி பட்டதுன்னா புத்திர பாக்கியம் போயிருக்குமே அருணுக்கு. எப்படி தான் உன்னால நடிக்கிறான்னு சொல்ல முடியுது? எப்படி உன்னால நடிக்கிறான்னு சொல்ல முடியுது? எனக்கு தெரியவே இல்லை மக்களே. சோ உங்களோட கருத்துக்கள் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. சௌந்தர்யா என்ன மென்டாலிட்டியில விளையாடுறாங்க? நம்ம மட்டும்தான் கரெக்டா இருக்கோம், பாக்கி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தற்கூரி பயலுக, மக்கள்லாம் முட்டாளே, நம்ம எது பண்ணாலும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? சோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிற கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல அபிஷியல் அண்ட் அன்அபிஷியல் ஓட்டிங்ல எவ்வளவு யார் யாருக்கு என்னென்ன ஓட்டிங் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஸோ மறக்காம நெக்ஸ்ட் வீடியோ பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.